எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சுவாமி கிட்ட போடுறதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த கோலங்கள் சிலதை வரிசையாக பார்க்கலாம். சுவாமி கிட்ட போடுறதுக்கு நிறைய கோலங்கள் இருந்தாலும் அந்தந்த கிழமைகளுக்குரிய தெய்வங்களையும் அந்தந்த கிழமைகளுக்குரிய கிரகங்களையும் நம்ம வந்து ஆதாரமாக வச்சுட்டு அதுக்கு உரிய கோலங்களை சிம்பிள்ஸ், அதாவது குறியீடுகளை நம்ம வரையும் போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். அன்றைய தினம் முழுக்க நமக்கு வந்து அது வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அந்த நாள் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதிரி கிழமை கோலங்கள் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துட்டு கொடுத்துருக்கா. அதைத்தான் நம்ம இனி வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் சிலது இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோலங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தொகுத்து நம்ம போடும்போது நமக்கு இன்னும் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கிழமை கோலங்கள் அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் அது ரொம்ப பிளராக இருக்குது, அந்த வீடியோ கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுனால இப்போ திரும்ப அந்த மாதிரி ஒரு சீரியஸாக நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் அந்த சீரீஸில் முதலாவதாக நம்ம பார்க்குறது ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலம். தினமுமே ஒரு அஞ்சு கோலம் ஆறு கோலங்கள் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போட்டால் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட கோலம் ஸ்பேஸு பூஜை ரூமில் அந்த ஏரியாவை நீங்கள் கிளியர் பண்ணி வச்சுட்டேன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வைப்ரேஷனு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வகையில் முதல்ல ஞாயிற்றுக்கிழமையில முதல்ல போட வேண்டிய கோலம் என்ன அப்படின்னாக்க சூரிய பகவானுக்குரிய இந்த கோலம். முக்கோணம் மாதிரி போட்டு மூணு ஓரங்கள்லையும் திரிசூலம் மாதிரி வரைஞ்சி தாமரைப்பூ மாதிரி வரைஞ்சி நடுவில் ஹ்ரீம் அப்படின்னு எழுதணும். இந்த கோலத்தை போட்டுட்டு சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அடுத்ததாக சௌந்தரிய லகரியோட ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்லணும். அதாவது சௌந்தரிய லகரியிலே இருக்கும். அப்படியே அதில் உங்களுக்கு சொல்ல முடியல, சொல்ல தெரியல அப்படின்னா அபிராமி அந்தாதியோட ரெண்டாவது ஸ்லோகத்தையும் சொல்லலாம். இது வந்து இந்த கிழமை கோலங்களுக்கு உரிய கோலங்கள் எல்லாமே வந்து சௌந்தரிய லகரியோட எந்திரங்கள் தான். அந்த எந்திரங்களை வரையும் போது அதற்குண்டான பலன்களை அன்றைய தினம் முழுவதும் நம்ம அனுபவிக்கலாம். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை இந்த கோலத்தை போட்டால் ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கோலம் ஸ்டார் மாதிரி போட்டுட்டு எல்லா பக்கமும் முக்கோணம் மாதிரி போடணும். இது வந்து சூரியனுக்கு உரிய கோலம். இது இந்த கோலத்தை போட்டுட்டு ஆதித்ய ஹிருதயம் சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அல்லது சூரியனோட அஷ்டோத்திரம் சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னாக்க ஓம் சிவசூர்யாய நமக, ஓம் சிவசூர்யாய நமக. ஜென்ரலாக சூரியன்கிறது கிழக்கு தான் இருக்கும். ஆனால் வந்து எல்லா சிவாலயங்கள்லேயும் என்ட்ரன்ஸில் மேற்கு பார்த்து சிவனை பார்த்து இந்த பக்கம் சூரியன் அந்த பக்கம் சந்திரன் இருக்கும். அந்த சூரியனை வணங்கினா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கோளாறுகள் எதுவுமே இருக்காது. அந்த மேற்கை பார்த்து சிவனை பார்த்து இருக்கிற சூரியனுக்கு பேர் சிவசூரியன் அப்படின்னு பேர்.
அந்த மந்திரத்தை நம்ம ஜபிச்சோம் அப்படின்னாக்க கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கோளாறுகள் எதுவும் இருக்காது. நல்ல உயர்ந்த பதவி, நல்ல வேலை இதெல்லாம் கிடைக்கும். அதுக்காக போட வேண்டிய கோலம் இது. ஞாயிற்றுக்கிழமைகளில் போட்டால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக சுபம் லாபம். இந்த சிம்பல், இந்த கோலத்தை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. புதுசாக கணக்க ஆரம்பிக்கிறவா கூட இதை மஞ்சளில் எழுதிட்டு தான் ஆரம்பிப்பாள். அப்போ வாரத்தோட முதல் நாள் அப்படிங்கும்போது இந்த மாதிரி சுபம் லாபம்னு எழுதி இந்த கோலத்தை போட்டாக்க ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையானதாக அமையும். இதுக்கு நீங்கள் லக்ஷ்மி கணபதி இணைந்து இருக்கிற மாதிரியான ஸ்லோகங்களை சொல்லணும். அடுத்ததாக இது வந்து ராம பாதுகா சகஸ்ரநாமத்தில் உள்ள பாதுகா சம சகஸ்ரநாமத்தில் உள்ள அற்புதமான கோலம். ராமரோட பாதுகையை வரைஞ்சி சுற்றி வர எட்டு இதழ் கொண்ட தாமரையை வரைஞ்சி போடுற கோலம். இதுக்கு பாதுகா சகஸ்ரநாம கோலம்னே நம்ம சேனலில் ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய இந்த சகஸ்ரநாம கோலத்துக்குரிய ஸ்லோகமும் இருக்குது. அதை சொல்ல முடியலன்னா மாதம் ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் பெருமாளுக்குரிய மந்திரங்கள் ரெண்டு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது எந்த மாதத்தில் நீங்கள் இந்த கோலத்தில் போடுறீங்களோ அந்த மாதத்துக்கு உரிய பெருமாளோட மந்திரத்தை நம்ம சொல்லி பூ போடணும். இருபத்தி ஒரு முறையோ நூற்றி எட்டு முறையோ ஐம்பத்தி நாலு முறையோ உங்களால் எவ்வளோ தடவை முடியாதோ அவ்வளோ தடவை சொல்லணும். இப்போது இது சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால சித்திரை மாதத்தில் பெருமாளோட மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக. அப்போ ஓம் விஷ்ணவே நமக, ஓம் விஷ்ணவே நமக ஒம்பது தடவையிலேருந்து நூற்றி எட்டு தடவை வரைக்கும் எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லலாம். சொல்லி இந்த பாதத்து மேலே சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டால் ரொம்ப நல்லது. இந்த பாதுகா சகஸ்ரநாம கோலத்தை போட்ட புண்ணியமும் கிடைக்கும், அதை அந்த ஸ்லோகத்தை படித்த புண்ணியமும் கிடைக்கும். இந்த மாதம் ஒரு மந்திரம்னு பெருமாளோட மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுறோம் இல்லையா, அந்த பலனும் நமக்கு கிடைக்கும். இது ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு. இது ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த கோலத்தை போடணும். அடுத்ததாக இது வந்து விஷ்ணு சகஸ்ரநாம கோலம். இதை நீங்கள் துளசி கிட்டையும் போடலாம். துளசி கிட்ட போட முடியலன்னா சுவாமி கிட்ட போடலாம். ஓம் விஸ்வாய நமக, ஓம் விஸ்வாய நமக அப்படின்னு எழுதிட்டு ஒரு ரவுண்டு போட்டுட்டு சுற்றி வர இருபத்தி ஒரு வளையங்கள் போடணும். இந்த அஞ்சு கோலங்களையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஞாயிறு, அந்த சூரிய பகவானை நல்லபடியாக ஆக்டிவேட் பண்ணி அதற்குரிய தெய்வங்கள் லக்ஷ்மி, கணபதி, சூரியன், சூ சூரிய பகவான், அதுக்கு அடுத்ததாக ராமர், கிருஷ்ணர் எல்லாரையும் நம்ம வேண்டின முழு பலனும் கிடைக்கும். பெரிய பெரிய பூஜைகள் பண்ண முடியலன்னா கூட இந்த அஞ்சு கோலங்கள் வாயிலாக நீங்கள் வந்து நினச்ச காரியத்தை சாதிச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து இந்த ரெண்டும் தினசரியே நீங்கள் போடலாம். ஒரு பிள்ளையார் சுழி போட்டுட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த ஒரு அந்த ஒரு வார்த்தைக்கு ஈடு இணையே கிடையாது. வெற்றி மேலே வெற்றி நமக்கு வந்து சேரும். அதே மாதிரி குபேர கட்டங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு குறியீடு. அது அதை நம்ம வந்து பூஜை பண்ணுறோமோ இல்லையோ, அந்த கட்டம் அப்படிங்கிறது சுவாமி ரூமில் இருந்துகிட்டே இருக்கணும். உங்களால் முடிஞ்சால் தினமும் அதை கோலமாக போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை இப்போல்லாம் காப்பரில் பித்தளையிலலாம் கூட கிடைக்கிறது குபேர யந்திரம், அதை கூட வாங்கி வச்சுக்கலாம். இருந்தாலும் தினமும் கோலமாக போட்டேன்னா ரொம்ப நல்லது. குபேரனுக்கு தெரிஞ்ச போற்றியையோ ஸ்லோகத்தையோ சொல்லலாம். அப்படி சொல்ல முடியலன்னா கூட இந்த கோலத்தை மட்டுமாவது போட்டால் ரொம்ப நல்லது. ஆக ஞாயிற்றுக்கிழமை நம்ம இத்தனை கோலங்கள் போடணும். சூரியனுக்குரிய கோலம், அப்புறம் சிவசூரியனுக்குரிய கோலம், லக்ஷ்மி கணபதி கோ லக்ஷ்மி கணபதி கோலம், ராம பாதுகா கோலம், அடுத்தது விஷ்ணு சகஸ்ரநாம கோலம், அதாவது துளசி கிட்ட போட வேண்டிய கோலம், அதை தவிர ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதி குபேர கோலம். இந்த அஞ்சு கோலங்களையும் போட்டு இதற்குரிய மந்திரங்களை நம்ம சொல்லும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். நீங்கள் இதை ஒரு ஒரு வாரம் ஒரு ஞாய ஒரு ரெண்டு மூணு ஞாயிற்றுக்கிழமை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் தெரியும். இதற்குரிய மந்திரங்களை கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய இந்த கோலம் பற்றின தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.